என்ன வெள்ளத்தாயி, காலையில சாப்பிட்டியா? நேரத்தோடயே வந்துட்டேன் இன்னைக்கு. ஆமாக்கா, ஒரு வேலையும் இல்லை. காலையில இருந்து எல்லா வேலையும் மருமோலே பார்த்துட்டடக்கா. மருமோலே பார்க்காளா? என்ன அதிசயமா சொல்றேன். மற்ற நாள்லாம் என்னமோ நீ தான் வேலை பார்க்க உன் மருமோ படுத்து உறங்கினாம்ப. அப்படித்தான் இருந்தா. அவ என்னமோ நூறு நாள் வேலைக்கு போறாளாமா, அதுக்கு காசு வரும்ல அப்படிங்கக்காண்டி ரொம்ப சுறுசுறுப்பா காலையிலே எழுந்திரிச்சு வாசை தூத்து தெளிச்சு கோலம் போட்டு காலை சாப்பாடு செஞ்சு மத்தியானம் சோறு பொங்கிட்டு இருக்கா. நமக்கு அங்கே ஒரு வேலையும் இல்லை. என்னத்தை உட்காந்துட்டு பார்த்துட்டு கிடக்க, என்னத்தையும் பொங்கி வச்சுட்டு போனா போறான்ட்டு நானும் விட்டுட்டேன். இங்கேயும் அதே கதை தான் தெரியுமா. ஏன் மருமகளும் நூறு நாள் வேலைக்கு போறாளாம். நீ எப்படிக்கா விட்ட? நீ தான் விடவே மாட்டியா வேலைக்கெல்லாம் போறதுக்கு சத்தம் போடுவியா, அப்புறம் என்ன விட்டோம்ங்க? என்ன செய்ய, போகணும் போகணும்னு அடப்பிடிக்கா. ஏன் மாவா சொல்லிட்டா, ஏம்மா போட்டா விட்ட மூச்சை தொலைக்க போனா போயிட்டு வரான்னு விட்டுட்டா. நம்மளாம் இப்போ ரொம்ப சத்தம் போடுறதெல்லாம் கிடையாது. என்னன்னு போன்னு விட்டாச்சு. நம்ம பேச மதிக்க விட்டா நம்ம பேசலாம். அதை சொல்லு, நீ எத்தனை நாளைக்கு தான் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்ப? அவளோட பாட்டு திருந்தட்டும்க்கா. நம்ம நல்லதுக்கு சொன்னாலும் கெட்டதுன்னு நினைக்காள்வோ. ஆமா, அதான் போயிட்டு வான்னு விட்டுட்டேன்.
எத்தே.
என்ன மருமோளே கிளம்பிட்டியா?
ஆமா தே, சோறு பொங்கி சாம்பார் வச்சிருக்கேன், மத்தியானம் சாப்பிட்டுக்கோங்க. காலையிலக்கு தோசை மாவு இருக்கு, சட்னி அரைச்சி வச்சிருக்கேன், தோசை சுட்டு சாப்பிட்டுக்கோங்க. என்ன
சரி சரி, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
வெள்ளத்தாயத்தா நீங்க எப்போ வந்தீங்க?
நான் வந்து இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும்.
கோமதி அக்காவும் வேலைக்கு வரவுன்னு கேள்விப்பட்டேனே.
ஆமாம்மா, அவளும் வர, அவளும் கிளம்பிக்கிட்டு தான் இருக்கா.
சரி தே, அப்ப நான் போறேன். போற வழியில கோமதி அக்காவும் சத்தம் கொடுத்துட்டு போறேன். என்ன?
நல்லபடியா போயிட்டு ஒன்னா போயிட்டு ஒன்னா வாங்க.
ஆ சரி தே. தே என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க தே.
மருமோளை நல்லபடியா போயிட்டா மருமோளை. இதுக்கெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கணும்னு என்ன இருக்கு?
என்னத்தை இப்படி சொல்லிட்டியா? இருந்து இருந்து இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் வேலைக்கு போறேன். எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உங்களை மாதிரி பெரிய ஆளோட ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே வேணும் தே.
மருமோளை, என் ஆசீர்வாதம் எப்பவும் உனக்கு இருக்கும். நல்லபடியா போயிட்டு வா.
ம் நான் வாரேன் தே.
ஏம்மா அலறிட்டு கிடக்கா, வரத்தானே செய்தேன். ஏட்டி சீக்கிரம் வாங்கட்டி, நேரத்தோட நான் வேலைக்கு வேற போகணும். ஏ அம்மா, முடி சத சதன்னு ஈரமாலாம் இருக்கு, சிக்க எடுக்க கூட வழியில என்ன ஈரமா இருக்கு. இவ்வளவு நேரம் என்னட்டி செஞ்ச? அப்பளையே குளிச்சிருக்கலாம்ல. ஏம்மா என்னத்தையாவது இழுத்து பிடிச்சு கெட்டி விடுமா, நேரம் ஆகுது. அதான் நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு சொல்லு. என்னத்துக்கு இவ்வளவு நேரம் குளிக்காம இருந்தனா அதுக்கு பதில் இல்ல. விடிஞ்சதுல இருந்து போனை பார்க்க வேண்டியது, டிவியை பார்க்க வேண்டியது, இப்படியே நேரத்தை போக்க வேண்டியது. போய் தொலை, என்னன்னா இறுக்கி பிடிச்சு கெட்டி வச்சிருக்கேன். சாயந்தரம் வந்து மண்டை அடிக்குன்னு சொல்ல போற, அதான் நடக்க போகுது. போ போய் அக்கால வர சொல்லு. ம் சரிம்மா. ஒன்பது மணிக்கு பள்ளிக்கூடம்னா ஒன்பதரைக்கு தான் போவாள்வே. ஏட்டி என்னத்தை எடுத்துக்கிட்டு இருக்க? தலை கட்டவா? தலை கட்டவா? நான் டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு போலாம் வந்தேன். ஏட்டி தலையை கெட்ட வேண்டாமா, எப்ப பார்த்தாலும் இப்படி விரிச்சு போட்டு அலையுதே, அதான் புதடியை தாண்ட மாட்டேங்க முடி. கொஞ்சமாவது கெட்டுட்டி, தங்கச்சியை பார்த்தா என்ன அழகா தலை கட்டிருக்கான்னு. எது அந்த நாய்வால் மாதிரி தொங்க விட்டு அலைதாலே அதான். இடி முனிசே வந்தம்னா ஏன் செவுட்ட பேத்துருவேன், நாய்வாலு பேய்வாலுன்னு கிடந்தன்னா. வா வந்து பாரு செவுட்ட பேக்கேன்னு பாப்போம். நான் உன் சம்பளத்தையும் சேர்த்து எடுத்து பேக்கில் வைக்கலாம்னு பார்த்தேன். நீ என்ன பேச்சு பேசிட்டெல்லாம் இனி உங்களதான் நீ எடுத்துக்கோ. ஏட்டி இடும்புத்தனம் பண்ணாதட்டி, லேசா தலையை சீ விடுதே. தூரா பாமா, நம்மள எவ்வளவு மதிக்காலான்னு பாரு.
ஏம்மா என்ன சோத்து சட்டி குழம்பு சட்டிலாம் நடு வீட்டுல கிடக்கு, நீ வாட்டுக்கு உட்கார்ந்துருக்க?
ஆமா, எனக்கு நேரமா மாட்டேங்குது, அதான் உட்கார்ந்து நேரத்தை பாக்கிக்கிட்டு இருக்கேன். ஒன்பது மணிக்கு பள்ளியிடம் போனோம்னா எப்ப பார்த்தாலும் ஒன்பதே கால் ஒன்பதரைக்கு தான் வீட்டை விட்டே பெறப்படுதாள்வ. என்ன பிள்ளைகளோ.
சரி ஏன் இப்படி அலறிட்டு கிடக்கா? நீ அலர்னாக்குல சீக்கிரம் ரெடி ஆயிருமா எல்லாம்? பிள்ளையில சத்தம் போட்டா அதுவோ கிளம்ப போகுது.
உனக்கு புதுசா ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் இப்ப காத்திருக்கு, அதுக்காண்டி நீ கிடந்து பிள்ளைகள்ட்ட சத்தம் போட்டு கிடக்கா.
ஆமா, கவர்மெண்ட் உத்தியோகம் தான் சொன்னாலும் சொல்லாட்டாலும் அதுக்கு தான் போறதுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
இப்படியே அறக்க பறக்க பிள்ளைகளையும் கிளப்பி நீயும் கிளம்பி ஓடணும்னு என்ன அவசியம் இருக்கு? இருக்கதை வச்சு கழிக்கணும்னு நினைக்க மாட்டுக்க. மேலும் மேலும் வருமானம் வேணும்னு இப்படி ஓடணும்னு அவசியமே கிடையாது. நீ திமிருக்கு பண்றதுக்கெல்லாம் பிள்ளைகள் என்ன செய்யும்?
ஆமா, இருக்கிறது போதும்னு நினைக்க அளவுக்கு தானே வச்சிருக்கீங்க. ரெண்டு பொட்ட பிள்ளையில வச்சிருக்கேன், ஒரு பைசா சேர்த்து வைக்க வழியை காணும். அக்கா தங்கச்சிகளுக்கு பூரா சீர் செஞ்சுட்டு இங்க ஒண்ணும் இல்ல. ஏன்ட்ட பேச வந்துட்டாரு. என்னமோ கோடி ரூபா சேர்த்து வச்சு மக்கமாருக்கு முப்பது முப்பது பவுன் சேர்த்து வச்சிருக்க மாதிரி தான் எண்ணம். நான் போனோம்னா ஒரு கை செலவுக்காக ஆகும் நான் நினைக்கேன்.
ஏம்மா நீ எங்கேயும் போய் சம்பாரிச்சு சேர்த்து வைமா உன் பிள்ளைகளுக்கு. நான் ஒண்ணுமே செய்யல பிள்ளைகளுக்கு. நான் எல்லாமே என் அக்கா தங்கச்சிகளுக்கு கொடுத்துட்டு தானே உட்காந்துருக்கேன். நீ சேர்த்து வை.
ஆமா, சொன்னாலும் சொல்லாட்டாலும் எல்லாத்தையும் அவளுக்கு கொடுத்துட்டு தான் ஒண்ணும் இல்லாம இருக்கு.
எப்பா கெட்ட நேரத்துல வந்து வாயை கொடுத்துட்டேன் போலயே, இவட்ட இப்பக்குள்ள மீள முடியாது. சரி காலையில சாப்பாட்டுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்க? நான் போய் சாப்பிட்டுக்கிடியே.
வாங்க, இட்லி வச்சு சட்னி வச்சு வச்சிருக்கேன். ஆறிட்டு கிடக்கு. இவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வந்திய?
எம்மா புள்ளைகளு கிளம்பிட்டு கிடக்கு, நான் போய் வண்டியை சரி பார்த்துட்டு வரேன். நேத்து பூரா பெட்ரோல் லீக் ஆயிட்டே இருந்ததுன்னு.
ஆமா, வண்டியும் சரியில்லை நீங்களும் சரியில்லை. வாங்க போய் சாப்பிடுங்க. இப்ப போமா.
இப்பா போம்மா.
ஆ போலாம் மக்களே, வாங்க.
எட்டி டிஃபன் பாக்ஸ் தண்ணி பாட்டில் எல்லாம் எடுத்து வச்சுட்டீங்களா?
எல்லாம் எடுத்து வச்சுட்டேம்மா.
சாப்பிட்டீங்களா சாப்பிடலையாட்டி? வேணா போய் அடுப்படியில பாரு, நான் இப்பதான் ரெண்டு இட்லி வச்சு சாப்பிட்டு வந்தேன். சரி போங்க, ரெண்டு பேரும் சண்டை விடாம போயிட்டு வாங்க.
ம் சரிம்மா, போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம்.
எம்மா போயிட்டு வரோம்.
எம்மா போயிட்டு வரோம். ஆ பாத்து போயிட்டு வாங்க மக்களே. எப்பா மழை பெஞ்சு வஞ்சனாக்கா இருக்கு உள்ள கிளம்பி போறதுக்குள்ள. நானுமே சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் கூப்பிட வந்துருவோம். நம்ம தான் லேட்டா நிக்க போறோம். சரி எங்க நான் இட்லியை வச்சு வச்சிருக்கேன், மத்தியானத்துக்கு புளியோதரை கிண்டி வச்சிருக்கேன், சாப்பிட்டுருங்க என்ன. அப்புறம் பிள்ளைய போய் பள்ளியிடத்துல கூட்டு வந்துருங்க. இந்த ஒரு வேலை தான் உங்களுக்கு. நான் போயிட்டாரு என்ன?
ஆமா நான் உன்னைய நேத்தே வேலைக்கெல்லாம் போக வேண்டாம்னு சொன்னோம்ல.
ஏன் இப்ப என்ன ஆகி போச்சு? நான் வேலைக்கு போறதுனால என்ன குறைஞ்சு போச்சு? வீட்டுல உள்ள அவ்வளவு வேலையும் பார்த்துட்டு தான் வேலைக்கு போறேன். நான் வேலைக்கு போனோம்னா ஒரு நாலு காசு எனக்குன்னு கிடைக்கும். நான் பாட்டுக்கு ஒரு சேலை எடுத்துக்கிடுவேன், ஒரு சட்டை துணி தச்சுக்கிடுவேன். எல்லாத்துக்கும் உங்ககிட்ட வந்து நிக்க வேண்டியிருக்கு. நீங்க ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்க அதுக்கு நான் பதில் வேற சொல்ல வேண்டியிருக்கு. இதுவே என் கையில ரூபா இருந்தா எனக்கு இவ்வளவு கஷ்டம் உண்டா?
யாரு உனக்கு துணி எடுக்க காசு இல்லையோ? போன மாசம் மட்டுமே பட்டு சேலை எடுக்கதா சொல்லி ரெண்டு சேலை எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு சேலைக்கு நாலாயிரம் ரூபாய் இருக்கு. பத்தா குறைக்க சட்டத்தை கேட்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாவா ஆயிருக்கு. இப்படி மாசத்துக்கு மட்டுமே ஐயாயிரம் ரூபாய் உனக்கு சேலை துணிமணிக்கு ஆகுது. அதைத்தான் நான் கேட்டேன், உனக்கு சேலை துணிமணிக்கு தர முடியாது அப்படின்னு. உடனே அதுக்கு ஒரு பேச்சு பேசிட்டு நீ இப்ப வேலைக்கு போறோம்ட்டு நிக்கியோ?
மாசத்துக்கு துணிமணி மட்டுமே ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்காளா இவா? பேசும்போது பிச்சைக்காரி எனக்கா பேசுதா, ஒரு சேலை கூட என்கிட்ட இல்ல, ஒரு துணிமணி இல்லைன்னு. நல்லா நடிக்கால்வோமா ஊருக்குள்ள.
ஆமா எடுத்தேன். அதுக்கு தான் என்ன வருத்தம் வந்தியா, என்ன சண்டை போட்டியா? இனி நான் உழைச்சு நான் எடுத்துக்கிடுவேன். என்ன யார் கேள்வி கேட்க முடியும் இனிமே?
சும்மாவே நீ வீட்டுல உள்ள வேலையெல்லாம் அப்படியே பார்த்து பழுங்கியா கிழிச்சிருவ. நீ இப்ப வேலைக்கு போனா வீட்டை கவனிக்கவே மாட்ட. இருந்து இருந்து காலையில இருந்து புளியோதரையை கிண்டி கொடுத்துட்டு இருக்க அந்த பிள்ளைக்கு. நாளைக்கு பழைய சொத்தை கொடுத்துடுவியோ?
எத்தனை நாளைக்கு நான் அப்படி பழைய சோறு கொடுத்து விட்டேன்? தினமும் காலையில எந்திரிச்சு சோறு குழம்பு கறியெல்லாம் உங்களுக்கும் உங்க மவளுக்கும் செஞ்சு வச்சுட்டு தான் நான் எங்கேயும் போவேன். பழைய சோறு என்னைக்கு கொடுத்தோம்னு இப்படி பிராடலைக்கிய? நீங்க தலைகீழ நின்னு தண்ணி குடிச்சாலும் சரி, நான் வேலைக்கு போத்தான் செய்வேன். அதெல்லாம் யாரும் தடுக்க முடியாது.
ஏத்தே இவ எப்ப வந்தா? சத்தமே இல்லாம வந்து நிக்கா. இவன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்தா நாலாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்தான்னு சொல்றதெல்லாம் கேட்டிருப்பாளோ? chinnaponnu நீ எப்ப வந்த?
அந்த அண்ணன் பேசிட்டு இருக்கும் போதே வந்துட்டோம்க்கா.
அத்தனையும் கேட்டுட்டு தான் நின்றுருக்கா. எவா வீட்டையும் சண்டை நடந்துடக்கூடாது, என்ன பேசாவும் ஏது பேசாவும் சத்தம் இல்லாம கேட்கறதுக்கு நின்று தள்ளுவோமா. அப்படியே பிளேட்டை மாத்தி போட்ட வேண்டியதான். பாத்தியா சின்ன பொண்ணு என்னமெல்லாம் என்னைய சொல்லி ஏசாவன்னு பாரு. இதுக்காண்டி தான் ஒரு அஞ்சு பைசாவது நம்ம கிடைக்குமேங்கிறதுக்காண்டி தான் நானே வேலைக்கு வரேன்.
சேலை துணிமணிக்கே ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் எடுத்தா யாருனாலும் பேசதாங்க்கா செய்வாவோ.
அப்படி சொல்லுமா, அப்பவாது இவ திருந்துதலான்னு பாப்போம்.
எல்லாம் எனக்கு தெரியும் பாங்க. சின்ன பொண்ணு வாரியா இன்னும் இவத்த கதை கட்டி நிக்க போறியா?
வாரம்க்கா, எனக்கு இதுக்கு அடுத்த வீட்டு கதையெல்லாம் உங்களை கூப்பிடுறதுக்கு தான் நின்றுகிட்டு இருக்கேன். வாங்க ரெண்டு பேரும் பையனும் சரசக்கா வேற கூப்பிடணும்.
போயிட்டாரே வீட்டுல கடைங்க.
சரசக்கா கிளம்பிட்டேலா?
ஆண்டா வந்துட்டு சின்ன பொண்ணு. நேராயிட்டாமா? ஒன்பது ஐம்பது ஆயிட்டுக்கான பத்து நிமிஷத்துல நம்ம அங்க இருக்கணும். அப்படியா? வாங்க சீக்கிரம் ஓடுவோம். சாந்தி லட்சுமி ஒரு சத்தம் கொடுத்துக்கிடுவோம் என்ன? கூப்பிடுங்கக்கா, அவ என்னைக்கு தான் நேரத்தோட வந்திருக்காவே. மாடு கண்ணெல்லாம் வச்சிருக்காலாமா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு தானே வரணும். ஆமா, ஆனா உனா மாடு கண்ணு வச்சிருக்கான்னு சொல்லிருப்பாவே. நானும் தான் வீட்டுல புருஷனையும் பிள்ளையும் வச்சிருக்கேன், அது உங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுட்டு தானே வர முடியுது. ஏ லட்சுமி, அம்மா நேரம் ஆயிட்டோக்கா, வேக வேகமா வந்தேன். ஐயா ஏன் லட்சுமி இப்படி அறக்க பறக்க ஓடி வர? நேரம் ஆயிட்டு தான், அதுக்காண்டி என்ன செய்ய முடியும்? ஓடி கீழே வந்துட்டோம்னா என்ன செய்ய? வா போவோம். சரிக்கா வாங்க போவோம். ஷப்பா வேக வேகமா ஓடி வந்தது என்னன்னு இருக்கு. செத்த உட்காருவோம்.
ஏக்கா வேலை ஆரம்பிக்க முன்னாடியே நம்ம எல்லாரும் இப்படி உட்காந்துட்டோமா, இன்னும் வேலை பார்த்தா நம்மளுக்கு எப்படி இருக்கும்?
அப்படி இல்லை சின்ன பொண்ணு, காலையில இருந்து வேலை பார்த்துட்டு மேற்கொண்டு ஓடி ஓடி வேற வந்தோம் பாத்தியா, அதான் ஒரு படியா வந்துட்டு நான் உட்கார்ந்தது இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆமா, இந்த ஆலமர காத்துல அப்படி உட்கார்ந்ததுமே கொஞ்சம் தெளிச்சல் ஆயிட்டு நல்லா இருக்கு.
லட்சுமி அக்கா சத்தத்தையே காணும், ஆள் ஆஃப் ஆயிட்டே போல.
அப்ப எனக்கே மேமூச்சி கிமூச்சி வாங்கிட்டு கிடக்கு, இதுல இவாட்ட வேற பேச்சு கொடுத்துக்கிட்டு. ஏம்மா என்ன ஓட்டம் ஓடி வந்திருக்கேன். லட்சுமி அக்கா நீங்கெல்லாம் ஸ்ட்ராங் பாடி, நீங்களே இப்படி சொன்னீங்கன்னா அப்ப நாங்கெல்லாம் என்ன சொல்ல? ஏம்மா உங்க ரெண்டு பேருக்கும் சொல்லிக்கிட்டேன், பாடி பாவாடங்க பேச்செல்லாம் வீட்டோட முடிஞ்சு இங்க வச்செல்லாம் எதுவும் பேசிட்டு கிடக்க வேலை வச்சுக்கிடாதீங்க. இங்க வேலை செய்ய வந்திருக்கோம், வேலையை செஞ்சுட்டு வீட்டை பக்கம் போகணும். தேவையில்லாம என்ன சண்டை எடுத்துட்டு கிடக்காதீங்க, நாரி பெரும்பத்துக்கு பிறகு.
லட்சுமி அக்கா எங்களை நீங்க என்னன்னாலும் பேசிக்கோங்க லட்சுமி அக்கா, ஆனா மூஞ்சியை மட்டும் இப்படி வைக்காது. ஏன்னா அந்த வாய் கிழிஞ்சிட்டு ஒரு பக்கமா போது பத்தியலா, அதை பார்க்கவே முடியல எங்களுக்கு.
சரசக்கா நான் இதான்க்கா வரமாட்டோம்னு சொன்னேன். ஒருத்தி எப்படியாவது சொல்லுவா, இன்னொருத்தி அதுக்குனே பல்ல கட்டிட்டு கிடப்பா, பொண்ணு பிறந்தோம் பல்ல கட்டன்னு பல்ல கட்டிட்டு கிடப்பாள்வோ, இதுக்குதான் எரிச்சப்பட்டு நான் வரமாட்டோம்னே. நீங்க சொன்னீங்கன்னா வந்தேன். இப்ப பாருங்க ரெண்டு பேரும் தேவையில்லாம என்னை வம்பு கழுத்துட்டு கிடக்காள்வ. சும்மா இரு சின்ன பொண்ணு, அவளும் வீட்டுல ஆயிரத்தெட்டு வேலையை போட்டு வந்திருக்கா. திரும்ப திரும்ப இப்படியே பேசிட்டு கிடந்தேன்னா அவ என்ன செய்வா? நம்மள மாதிரி தானே அவளும்.
சரிக்கா இனிமே ஒன்றும் பேச மாட்டேன்.
என்னக்கா எல்லாரும் முதல்ல வந்துட்டீங்களோ?
மாமா கோமதி இப்பதான் வரியோ?
ஆமாக்கா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வர முடிஞ்சது, ஓடி ஓடி வந்தேன். இன்னும் வேலை ஆரம்பிக்கலையோக்கா?
இன்னும் ஆரம்பிக்கல கோமதி அக்கா, உங்க மாமியார் காலையிலேயே எங்க வீட்டுல வந்து உட்காந்துருந்துச்சு.
ஆமாம், அதுக்கு வேற வேலை என்ன, வீடு வீடா போகத்தான் வேலை. ஏம்மா என்ன ஆளு மரும வந்து உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கியே?
வந்து வேலையில பப்பியெல்லாம் என்ன ஆலமரத்தடியில் உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கியா? காத்தாட உட்காந்து பேசிட்டு போலான்னு வந்தியலோ?
வந்து பார்த்தோம் யாருமே இல்லை. சரி வேலைக்கு ஆட்கள் வந்து கூப்பிடுவாங்க அப்புறம் போவோம்னு உட்காந்துருக்கோம்.
ஆள் யாரும் இல்லையா? மரத்துக்கு அங்கிட்டு போய் பாருங்க, எம்பிட்டு பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஒன்று மேற்கொண்டு எல்லாரும் ஒரு கூடை மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கிய. மம்பட்டி வேணும், சாந்தி சட்டி வேணும், அதெல்லாம் கொண்டு வரலையா?
ஏக்கா இதை யாருமே சொல்லலையே, கொண்டு வரணும் வைக்கணும்னு யாராவது சொன்னா தானே எடுத்துட்டு வருவோம்.
இது யாருமா சொல்லணும்? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? வேலைக்கு வந்து அதெல்லாம் எடுத்துட்டு வரணும்னு தெரியண்டாமா? சும்மா கையை வீசிட்டு வந்துட்டியே.
இப்படி சொல்றதுக்கு அன்னைக்கு நாங்க பேர் கொடுக்க வந்தப்பே சொல்லிருக்கணும், எதை எதை எடுத்துட்டு வரணும் எப்போ வரணும்னு. அன்னைக்கெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து சொன்னா நாங்க இப்ப மறுபடியும் போக முடியும். வீடு எவ்வளவு தூரம் கிடக்கு தெரியுமா?
அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்? நீங்க கூரோட எடுத்துட்டு வந்திருக்கணும்ல. இத்தனை பேரும் ஆளும் பேருமா வாரியல, ஒருத்திக்காவது அறிய வேண்டாமா?
எங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையாங்கிறத பத்திலாம் நீ யோசிக்க தேவையில்லை. உனக்கு மண்டையில மூளை இருக்கா இல்ல களிமண் இருக்கானே தெரியல. இப்ப நாங்க மம்பட்டி எடுத்துட்டு வர முடியாது, சாந்தி சட்டி எடுத்துட்டு வர முடியாது. ரெண்டும் இல்லாம என்ன வேலை இருக்கோ அதை கொடுங்க, நாங்க செஞ்சுட்டு போறோம்.
இந்த ரெண்டுமே இல்லாம செய்த வேலைன்னா ஒரே வேலை தான் செய்ய முடியும். ரெண்டு கைட்டு வச்சு புல்ல பிடுங்கி போடுங்க போங்க. அது ஒன்று தான் செய்ய முடியும். எல்லாரும் போய் கையிட்டு புல்ல பிடுங்கி போடுங்க. எவ்வளோ நேரத்தில் பிடுங்கி போடுங்கன்னு பார்ப்போம். வந்துட்டாள்வ வெறும் கையும் வீசின கையுமா.
இப்ப என்னக்கா செய்ய? இந்த பேதல போவா இப்படி சொல்லிட்டு போறான். அன்னைக்கு நாங்க பேர் கொடுக்க போனப்போ மூச்சே விடலக்கா இவா சாந்தி சட்டி வேணும் மம்பட்டி வேணும்னு சொல்லியிருந்தா நான் அன்னைக்கே எடுத்து வச்சு கொண்டு வந்திருப்பேன்.
சரி இப்ப வேற வழி இல்ல, கையிட்டே போய் புள்ள பிடிங்கி போடுவோம். அன்னைக்கு ஒரு நாளைக்கு கையிட்டே பிடிங்கி போட போறியா? அன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்தானே பேர் கொடுக்க போனீங்க, அப்பவே ரெண்டு பேரும் விசாரிச்சிருக்கலாம்ல என்னென்ன கொண்டு வரணும் ஏது கொண்டு வரணும்னு. ஒன்னத்தையும் கேட்காம வீடு விடா போய் வந்து சொல்ல மட்டும் வந்துட்டியா ரெண்டு பேரும். இப்ப கையிட்டு புடுங்கும்போது எவ்வளவு வலிக்கும் தெரியுமா? உள்ள பாம்பு பாம்பு கிடந்தாலும் தெரியாது. எவ்வளவு ஒருத்தி ஏப்ப சப்பையா கிடைச்சானா அவளை ஏச பேச அவளை பார்த்து பல்லு கேட்க மட்டும் தெரியுதுல ரெண்டு பேத்துக்கும். கொஞ்சமாவது கூரோட அவட்ட விவரம் காட்டிட்டு வந்து எல்லாத்தையும் சொல்லிருக்கணும். இல்லன்னா பேசாம நீங்க ரெண்டு பேரும் மட்டுமே பேரை கொடுத்தமா வேலைக்கு வந்த மாதிரி இருந்திருக்கணும். இப்ப என்கிட்ட இருக்க கத்திட்டு வரியா? எனக்கு புல்லு புடுங்க கையால எப்படி பண்ணணும்னு தெரியும், நான் போய் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு முடியாட்டா வீட்டை பார்த்து போங்க. சாந்தி விடுமா, நமக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு தான் நல்லாவா இருக்கு. சரி முடிஞ்ச வரைக்கும் நம்ம கையால புல்ல புடுங்க முடியுமான்னு பாப்போம். முடிஞ்ச வரைக்கும் பாப்போம், முடியல அப்படின்னா போட்டுட்டு வீட்டை பக்கம் போவோம். சம்பளம் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம்.
அது எப்படிக்கா நம்ம பார்க்க வேலைக்கு சம்பளம் வாங்காமலாம் வீட்டுக்கு போக கூடாது. வாங்க நம்மளால முடிஞ்ச வரைக்கும் வேலையை பார்ப்போம். அவ சம்பளம் தராட்டா அதுக்கப்புறம் தானே இருக்கு. அவ குதிரவாள அத்து தொங்க விட்டுறியே. வாங்க இப்ப நம்ம போய் நம்மளால முடிஞ்ச வேலையை பார்ப்போம். ஏ அப்பா எத்தனை பேருக்கு வேலை பார்த்துட்டு இருக்காவுக்கா? நம்ம தான் அங்க உட்காந்துக்கிட்டு யாருமே வரலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கோம்.
ஆனா எக்கா எல்லாரும் மம்பட்டி வச்சிருக்காவல, நம்ம ஒண்ணுமே இல்லாமலாம் வந்து நிக்கும்.
ஆமாம்மா நானும் தான் யோசிச்சுட்டு நிக்கேன். எல்லாரும் மம்பட்டி சாந்திச்சிட்டி எல்லாம் வச்சிருக்காவோ, நம்ம கையிட்டே எப்படி புல்லு புடுங்குவோம்? அந்த சூப்பரண்டு வேணுமே திமிருக்கு பேசிட்டு போயிட்டா. நம்ம கையால செஞ்சுக்கிட மாட்டோம்னு அவளுக்கும் தெரியும் நமக்கும் தெரியும். என்னென்ன வேலையை முடிக்க போறோமோ தெரியலையே. chinnaponnu,
என்னக்கா?
நான் ஒரு ஐடியா சொல்றேன் கேக்கியா?
என்னன்னு சொல்லுங்கக்கா.
இந்த பொம்பளையில இந்த உரமா வேலை பார்த்துட்டு கிடக்காள்வல்ல, அந்த சைட்ல இருந்து ஏதாவது மம்பட்டி ஆட்டையை போட்டு வரேன். அதுல நம்ம எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்துக்கிடுவோம்.
ஏக்கா இந்த கூட்டத்துல எங்கக்கா போய் எடுப்பியா? யாருக்குள்ள முப்பட்டி எடுத்து மாட்டிக்கிட்டோம்னா கேவலமா போயிரும்க்கா.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுதேன். முதல்ல நான் போய் மம்பட்டி எடுத்துட்டு வரேன். நீ உன் மூணு வாட்டியும் சொல்லி புரிய வை. பிறகு நாணயமா பேசாம என்னைய மாட்டி விட்டுறாம எல்லாரும் யார் வந்து கேட்டாலும் எங்க மம்பட்டி தானே சாதிச்சிடணும் பார்த்துக்கோ.
சரிக்கா போய் எடுத்துட்டு வாங்க, நான் பாத்துக்கிட்டேன்.
சரி நான் போய் எடுத்துட்டு வரேன். இந்த ராணி காக்கெல்லாம் சொல்லி புரிய வை. உலகத்திலே உத்தமி நான் தான்னு பேசாவோ.
சரி நாலு முடி போங்க, பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்துல போய் எடுத்துட்டு வாங்க.
ம் நான் போறேன்.
சரசக்கா, லட்சுமி அக்கா, கொஞ்சம் இங்க வாங்களேன். கோமதி அக்கா, நீங்களும் வாங்கக்கா. ஏக்கா, நான் சொல்றது நல்லா கேட்டுக்கோங்க. நம்மகிட்ட சாந்தி சட்டி மம்பட்டி ஒன்றும் இல்லை பத்தியில அந்த நாலு முடி யாருக்குள்ள ஏதாவது ஆட்டையை போட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதை எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்ச மாதிரி நின்றுக்கிடுவோம். அப்பதான் இன்னைக்கு சம்பளத்தை வாங்க முடியும்.
எது அடுத்த மம்பட்டி எடுக்க போயிருக்காளா? சின்ன பொண்ணு வெளியில தெரிஞ்சா கேவலப்பட்டு போகும். வந்த முத நாளே களவாணி தல்வோ களவாணி கூட்டம்னு சொல்லிடுவாள் சின்ன பொண்ணு, அதெல்லாம் வேண்டாம்.
ஏக்கா, நம்மளா சொல்லாத வரைக்கும் வெளியில தெரியாதுக்கா. நாலு மணி வரவும் நம்ம ஆளுக்கு ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு தடவை இந்த மம்பட்டி எடுத்து கொஞ்சம் மண்ணள்ளி போட்டோம்னு நீங்களேன் சூப்பரண்டு கரெக்டாக நம்மளும் வேலை பார்த்தோம்னு சொல்லிக்கிடலாம். அதுக்கு தான் சொல்லுது, இன்னைக்கு ஒரு நாள், அதுக்கடுத்து நாளையில இருந்து நம்ம கொண்டு வந்துருவோம்.
என்னமோ சின்ன பொண்ணு அரை மனசாதான் இருக்கு, இருந்தாலும் வேற வழி இல்ல. சரி சத்தம் காட்டாம வேலையை பார்த்துட்டு போவோம். சின்ன பொண்ணு மம்பட்டியும் சாந்தி சட்டியும் கிடைச்சிட்டு ஓடியா.
அடா அறிவு கட்ட நாலு முடி என்ன கத்து கத்துது?
சின்ன பொண்ணு இன்னைக்கு எப்படி வேலை பார்த்து சம்பளத்தை வாங்கிடலாம், ஓடியா ஓடியா. எதுக்கு சின்ன பொண்ணு அடிக்கா?
ஏன் அறிவு கட்ட நாலு முடி வெளியில தெரியக்கூடாது நீங்க தானே சொல்லிட்டு போனீங்க. இப்படி இந்த அலர் அலர்னியனா எல்லாருக்கும் கேட்டுறாதா?
அதுக்குன்னு இப்படி அடிப்ப, என் மூக்கே சப்பி போச்சு.
எல்லாம் இருந்த மாதிரி தான் இருக்கு, வந்து வேலையை பாருங்க.
இவர்கள் நம்மளை கேவலப்படுத்தாம விட மாட்டாள்வக்க.
லட்சுமிக்கா, உடனே நீங்க ஆரம்பிக்காதீங்க. யாராவது ஒருத்தர் மம்பட்டி எடுத்துட்டு போய் வேலையை ஆரம்பிங்க. ஒவ்வொருத்தரா வேலையை முடிங்க.
நானே முத ஆளா முடிச்சிட்டு போறியே. எப்படியோ லட்சுமி ஒரு வழியா வேலையை முடிச்சிட்டோம். என்னன்னு தான் வேலையை முடிச்சிட்டு போறோமோன்னு எனக்கு கண்ணை கட்டிட்டு வந்தது. சரசக்கா பார்த்துக்கோங்க, நான் புத்திசாலித்தனமாக முடிவெடுத்து இன்னைக்கு வேலை பார்க்கலன்னா நம்ம எல்லாருக்கையும் என்ன ஆயிருக்கும். சூப்பரண்டு கிட்ட நம்ம திட்டு வாங்கிட்டு நின்றுக்கணும். இன்னைக்கு பாருங்க, நான் சுய புத்தியோட யோசிச்சு உங்க எல்லாரையும் காப்பாத்திருக்கேன். ஆமா சாந்தி, அப்பப்போ நிக்கிறதுக்குத்தனமா ஏதாவது பேசினாலும் பண்ணாலும் சமயத்துல உதவி பண்ண பத்தியா பெரிய விஷயம் தான் உண்மையிலேயே. உதவி பண்ணாலும் பண்ணோம்னு சொல்ல மாட்டாங்க, கிறுக்குத்தனமா ஏதாவது பண்ணுவேனா. அப்படி என்னத்த நான் கிறுக்குத்தனமா பண்ணிட்டேன்? இவ்வளவு இவ்வளோ விடவா நான் பண்ணிட்டேன்?
சரி அக்கா, வயிறு வேற கியாமியான்னு பசிக்கு சாப்பிடுமா?
எனக்கும் பசிக்க தான் செய்யுது சின்ன பொண்ணு. சாப்பிடலாமான்னு பார்த்தா இந்நேரத்தில் அவ வந்து ஏசிடக்கூடாதா சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு.
அதெல்லாம் எசமாட்டாக்கா, இப்ப சாப்பிடுற நேரம் தானே. பெறத்த கூட அந்த தாத்தா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரே இப்போ.
சரி அப்ப சாப்பிடுவோம்.
எல்லாரும் என்ன குழம்பு கறி வச்சியக்கா? நான் இன்னைக்கு வெறும் சாம்பார் தான் வைக்க முடிஞ்சுது.
நான் வத்த குழம்பு வச்சேன் சின்ன பொண்ணு.
நான் மீன் குழம்பு வச்சேம்மா.
நான் என்ன வச்சிருந்தா உனக்கு தெரியுமா சின்ன பொண்ணு? வெறும் புளியோதரை தான் கிண்டுனேன்.
லட்சுமி அக்கா நீங்க?
எனக்கெல்லாம் பொங்கக்கே நேரமில்ல தாயா, நான் வெறும் பழைய சோறும் கருவாட்டு குழம்பு தான் கொண்டு வந்திருக்கேன்.
எப்பா சொல்லிலேயே நாக்கு ஊறுத. பழைய சோறும் கருவாட்டு குழம்பு என்ன ருசியா இருக்கும் தெரியுமாக்கா? எனக்கு அதை தந்துட்டு என் சாம்பார் சோறு நீங்க வாங்கிக்கோங்கக்கா.
உனக்கு பிடிக்கும்னா பழைய சோறும் கருவாட்டு குழம்பும் சாப்பிடு. உன் சாம்பார் சோறுனா வீட்டுக்கு கொண்டு போய், எனக்கெல்லாம் பிடிக்காது. நான் கொண்டு வந்த சோறையை நான் சாப்பிட்டுக்கிடுவேன் கொஞ்சம்.
ஏக்கா அப்படி சொல்லாதீங்கக்கா. உங்க வீட்டு சாப்பாடு நான் சாப்பிடுதோம்ல, என் வீட்டு சாப்பாடு நீங்க சாப்பிடணும்ல.
சரி போ, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ஆமா, அவரவர் கூட எடுத்துட்டாங்கம்மா, எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆ சரிக்கா, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
ஏ அப்பா, பாக்கக்கே நாக்கெல்லாம் எச்சி ஊறுதுக்கா. வீட்டுல நம்ம பொங்கி சாப்பிட்டாலும் இத்தனை வெரைட்டி சாப்பிட முடியுமாக்கா? பார்க்கவே கண் கொள்ளா காட்சியா இருக்குக்கா. சின்ன பொண்ணு இன்னும் என்ன பாத்துக்கிட்டு இருக்க? எடுத்து அமுக்கு. ஆ.
chinnaponnu பாத்து வேறெல்லாம் முழுங்கிறாத. எதுக்கு அழியா chinnaponnu?
அது இல்லக்கா, ஆயிரம் பேர் எதிர்த்து வந்தாலும் எதிர்த்து சண்டை போடுறத உட்காந்து chinnaponnu. ஆனா இந்த பழைய சோறும் கருவாட்டு குழம்புக்கு முன்னாடி நான் அடிமைக்கா, அடிமை. என்ன ருசியா இருக்கு, நாக்குலலாம் அப்படியே எச்சி ஊறுதுக்கா.
chinnaponnu இதுக்கெல்லாம் அழுவ.
வாங்கக்கா, நம்மளே பங்கி நம்மளே திங்கிறது எவ்வளவு கொடுமை தெரியுமா? தினம் அதான் எனக்கு வீட்டுல நடந்துக்கிட்டு இருந்தது. இந்த நூறு நாள் வேலை மூலியமா உங்க வீட்டு சாப்பாடெல்லாம் நான் சாப்பிடும்போது என் கண்ணுல ஆனந்த கண்ணீர் வருதுக்கா. ஆமா ஆமா. ஏக்கா ஏன் எல்லாரும் ஏன் வாயே பார்த்துக்கிட்டு இருக்கியே? எல்லாரும் எடுத்து சாப்பிடுங்க. M M M M M. எப்பா ரொம்ப நாள் கழிச்சு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு இன்னைக்கு தான் அப்படி கண்ணெல்லாம் சொருதுக்கா. சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்குனா நல்லா இருக்கும்ல.
ஆ இருக்கும் இருக்கும். வேலையெல்லாம் முடிச்சிட்டேலாமா இங்கே வந்து உட்காந்துருக்கிய?
எங்களுக்கு கொடுத்த வேலையெல்லாம் நாங்க முடிச்சிட்டோமா. மம்பட்டி வச்சு எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு.
மம்பட்டி வச்சு எடுத்து போட்டேலா? உங்ககிட்ட தான் மம்பட்டி இல்லை, கைட்டு தான் புல்லு புடுங்க போறோம்னு சொன்னியே.
ஐயோ தெரியாம உளறிட்டேனே. இப்ப இவகிட்ட எப்படி சமாளிக்கன்னு தெரியலையே. என்னைய கொன்னு போடுவாளோ எல்லாவளும்.
ஏமா உங்களை தானே கேட்கேன், மம்பட்டி இல்லைன்னு தானே சொன்னியே, அப்புறம் எங்க இருந்து வந்தது?
இல்லைன்னு சொன்னா ஒரேடியா இல்லாமலா போயிரும். என் வீட்டுக்காரர் போன் போட்டு எடுத்துட்டு வர சொன்னேன், கொண்டு வந்தாரு. அதை வச்சு அள்ளி போட்டோம். ஒரு மம்பட்டி ஒரு சாந்தி சட்டி வச்சு நாங்க எல்லாரும் வேலையை பார்த்துட்டோம். வேணா அந்த சைடு போய் பாருங்க, நிறைய அள்ளி போட்டு வச்சிருக்கோம்.
என்ன நீ வேலையை முடிச்சா சரிதான். சரி இன்னைக்கு உங்களுக்கு வேலையெல்லாம் அவ்வளவுதான், இன்னொரு நாள் வேலை உண்டுன்னா கூப்பிட வரேன். இப்போ கிளம்புனா கிளம்புங்க.
எப்பா ஒரு வழியா போயிட்டாப்பா. ஒரு நிமிஷம் எனக்கு நெஞ்சு வலியே வந்துட்டு.
சரசக்கா, இவளுக்கு அப்படியெல்லாம் நம்ம பயப்படணும்னு அவசியம் கிடையாது.
ஆமா சூப்பரன்னா பெரிய இவளா, நம்ம பேசக்கூடிய விதத்துல பேசினா எவனாலும் அடங்கி போப் போறா.
சரிக்கா, அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோம். என் வீட்டில் போய் என் மாமியா கிட்ட என்னென்ன பஞ்சாயத்துலாம் இருக்கோ தெரியல.
ஆமா chinnaponnu கிளம்ப வேண்டியதான். நல்லதா போச்சு, ரெண்டு மணியோட வேலை முடிஞ்சுது.
ஆனா எப்பவும் இப்படி இருக்காதுக்கா, சில சமயம் கூட குறைய இருக்கலாம். இன்னைக்கு தப்பிச்சோம் முத நாளுங்கிறதுனால.
சரி பேசிக்கிட்டே இருக்கேன்டா, வாங்க வீட்டு போவோம்.
கிழவிக்கு ரவையும் பவுலும் டிவி தான். எத்தே.
என்ன மருமோள அதுக்குள்ள வந்துட்டா? மணி மூணு தான் ஆகுது. வேலையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வர நாலு மணி ஆகும்னு.
ஆமா தே சொன்னேன். ஆனா இன்னைக்கு முத நாளுங்கிறதுனால ரெண்டு மணிக்கே வேலை முடிஞ்சுது. அதான் நேரத்தோட வீட்டுக்கு வந்துட்டேன். மீனா அவங்க தே, நீங்க மட்டும் இருக்கியா?
அவ தூங்கிட்டு இருக்கா மருமோள. சம்பளம் கொடுத்தாங்களா மருமோள?
வந்த உடனே கேட்க கேள்வி பாரு, சம்பளத்தை எங்கேயா போயிட்டு வந்திருக்கியா, நல்ல முறையில வேலை பார்த்தியா, என்னஞ்சா ஏ செஞ்சான்னு கிடையாது.
மருமோள அங்க என்னத்த புலம்பிக்கிட்டு இருக்க, ஏன்ட்ட பேசு.
எத்தே ஒரு ஒரு வாரமாவது வேலைக்கு போகணுமா தே, அதுக்கப்புறம் தான் சம்பளம் தருவாங்களாம்.
எது ஒரு வாரம் வேலை போன பிறகுதான் தருவாளா? அப்ப இன்னைக்கு போனதுக்கு சம்பளம்?
அதான் சொல்லுதம்ல தே, இன்னும் ஒரு வாரம் வேலைக்கு போனாதான் தருவாங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கெல்லாம் சம்பளம் தரமாட்டாங்க.
அப்ப சம்பளம் வாங்கிட்டு வரலையாக்கும்? போ போ, வீட்டுல என்ன பாத்திரம்லாம் தேய்க்காம கிடக்கு, போய் தேய். வீடு பூரா குப்பையா கிடக்கு, எல்லாம் தூத்து அள்ளி போடு.
ஏன் நான் இவ்வளவு நேரம் வேலை பார்த்துட்டு வந்திருக்கோம்ல, வீட்டுல காலையில பொங்கி வச்சு சொத்த தின்னுட்டு தானே இருக்கியா அம்மையும் மவளும். ஒரு பாத்திரத்தை தேய்ச்சி வீடை தூக்க கூட முடியாது உங்களுக்கு.
ஆமா அப்படி வேலைக்கு போய் ஆயிரம் ரெண்டாயிரம் நீ கொண்டு வந்துட்ட. நீ உன்னை உட்கார வச்சுட்டு நானும் என் அம்மாவளும் வேலை பார்க்கணும். சும்மா வேலை பார்க்கவங்க பேர்ல ஊரை சுத்திட்டு வந்திருக்கேன்னு நினைக்கேன்.
நான் வேலைக்கு போறேன்னா ஊர் சுத்திட்டு வரேன்னு எனக்கு தெரியும். நீங்க அதை பத்தி யோசிக்க வேண்டாம். வீட்டுல தானே இருக்கியா, தின்னுட்டு தின்னுட்டு தூங்க தானே சரியா அம்மையும் மவளும். ஒரு ரெண்டு பாத்திரத்தை கூட கழிப்பட முடியாதா?
அம்மா ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கேன், என்னையும் அம்மாவளையும் உட்காந்து திங்கன்னு கேட்கியா? உன்னையெல்லாம் தேனா வேலைக்கு அனுப்புனா விளங்குமா? என்ன மேனி இப்பதான் வேலைக்கு போயிட்டு வந்தேலா, அதுக்குள்ள என்ன சண்டை ரெண்டு பேருக்கும்? பாருட்டி வேலைக்கு போயிட்டு வந்திருக்கா, சம்பளமே வாங்கிட்டு வரல பாத்துக்கோ. பத்தா குறைக்கு நான் வீட்டு வேலை செய்யலன்னு என்கிட்ட சண்டை போடுதா.
எத்தே இப்படி பொய் பேசாதே. நீங்க தானே வந்தது வராதமா என்ன வேலை செய்ய சொன்னீங்க, அதுல தானே சண்டை வந்தது. நான் சொன்னோம்னு சொல்லுதியா?
நீ தானே என்ன என் மவளை உட்கார்ந்துட்டீங்கன்னு கேட்ட.
ஆமா, அதுல என்ன தப்பு இருக்கு? நான் உண்மையை தானே சொன்னேன்.
என்னத்த உண்மையை சொன்னிய மைனி? ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கேன் அவ்வளவுதான். அதுக்கே எங்க அம்மாட்ட இப்படி எல்லாம் பேசியல. நீங்க டெய்லி வேலைக்கு போனா கதை கந்தலாயிரும் போலயா. நான் கூட உங்களுக்கு சப்போர்ட்டால பேசிட்டேன் நேத்து.
இங்க பாரு மீனா, நீங்க வந்ததை பத்தியோ இருக்கிறத பத்தியோ நானா பேசல. உங்க அம்மா தான் என் வாயை கலருதாவோ தேவையில்லாம. நான் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கேன், கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் எடுக்கணும்ல. அதுக்குள்ள நான் வந்த உடனே பாத்திரத்தை வீடை துருங்காவோ. அதுக்கு தான் நான் கேட்டேன், அம்மா மாவா ரெண்டு பேர் இருக்கையில ரெண்டு பேருமே பாத்துக்கலாமேன்னு தான் கேட்டேன். இது ஒரு பெரிய சண்டையா ஆயிருச்சு இப்போ.
அம்மா நீங்க சொல்லத்தானே செஞ்சிருக்கீங்க. அப்போ அம்மை மவனும் சும்மா கிடைக்கேன்னு சொன்னதுதான் எங்க அம்மா சொல்றா. எங்க அம்மா என்ன பொய்யா சொல்றா?
உங்ககிட்ட நான் பேசி பிரயோஜனமே இல்லைன்னு தெரிஞ்சு நான் அவ்வளவு நேரம் பேசணும்னா என் புத்தியை செருப்பால் அடிக்கணும். நான் போய் நிம்மதியா தூங்கி ரெஸ்ட் எடுக்க போறேன். வீட்டு வேலையை செஞ்சா செய்யுங்க, இல்லாட்டா கிடக்கட்டும். நான் எப்ப எந்திக்கணும் அப்ப நான் பாத்துக்கிடுவேன்.
இவ்வளவு தூரம் திமிராயிட்டா உனக்கு. வரட்டும் என் மகன் வரட்டும். அவன் வந்ததுக்கு அப்புறம் நடந்ததை பூரா சொல்லி என்ன பண்ணணுமோ பண்ணுதேன் பாரு.
ஆமா, இவன் மாவன் கிழிச்சாரு.
எம்மா இவகிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனம் இல்ல. அண்ணன் வந்த பிறகு நான் என்ன பேசணுமோ அப்படி நான் பேசிக்கிறேன். நீ வா போவோம். இவகிட்ட எல்லாம் பேசி கொடுத்தனா உனக்கு தான் நெஞ்சு வலி வரும்.
என்னடா பொழுது இன்னைக்கு நல்லா போதே, சண்டை இல்லாம இருக்க நிம்மதியா இருக்கேன்னு நினைச்சேன். வந்த உடனே சண்டை போட்டு போயிட்டாள்வோ. பாருங்க மக்களே, வேலைக்கு போயிட்டு வந்தவிட்ட எப்படி நிலையில்லாம நிக்காள் ஒண்ணு. சரி, அவளை பத்தி தெரிஞ்சதானே நமக்கு என்னத்தையும் சொல்லிட்டு போறாள்வோ. அப்புறம் வழக்கம் போல சொல்லுதான், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. அடுத்த வீடியோல பார்ப்போம் என்ன.